இந்த வாரம் சண்டே வந்து எங்க வீட்டுல கஞ்சி தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு கஞ்சி குடிக்கிற மாதிரி இருக்கு. சின்ன வயசுலலாம் பாத்தீங்கன்னா குண்டா குண்டாவா எங்க அம்மா கஞ்சி ஊத்தி வைப்பாங்க. நாங்களாம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். காலைல எந்த ஏதோ ஒரு கூட்டு வச்சு எங்க அம்மா எனக்கு கஞ்சி ஊத்தி கொடுப்பாங்க. அது நல்லாவே இருக்கும். வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். வெறும் வெங்காயம் தக்காளி வதக்கி கொடுத்தா கூட அவ்வளோ டேஸ்டா இருக்கும் கஞ்சி. இப்பெல்லாம் அதை கண்ணுல பாக்குறதே இல்ல. கஞ்சி குடிச்சாலே இப்பெல்லாம் உடம்பு சேரவே மாட்டேங்குது. ரொம்ப நாள் கழிச்சு எங்க வீட்டுல கஞ்சி குடிக்க போறோம். அதுவும் சண்டே. கஞ்சிக்கு தொட்டுக்க என்னடா வைக்கலாம்னு சொல்லி காலைல யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா எங்க வீட்டுல எந்த வெஞ்சனம் வச்சாலும் காலியாக போறது இல்ல. இதே நான்வெஜ்னா வேகமா காலியாயிரும். அப்ப எங்க அம்மா வச்சு கொடுத்த இதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எங்க அம்மா சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் வீட்டுல நாட்டுக்கோழி இதெல்லாம் வளர்ப்பாங்க. அந்த நாட்டுக்கோழியை காலைல அடிச்சு ஒரு உப்பு கறி மாதிரி போட்டு கொடுப்பாங்க. வெறும் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் மட்டும் போட்டு மஞ்சத்தூளை போட்டு உப்பை போட்டு அதை கிண்டி கொடுப்பாங்க. சட்டி நிறைய கஞ்சி இருக்கும். அது நாலு பிள்ளைங்களுமே வச்சு இந்த உப்பு கறியை வச்சு சாப்பிடுவோம். அது ரொம்ப டேஸ்டா இருக்கும் எங்க அம்மா செஞ்சு கொடுத்தது. அதைத்தான் நான் இன்னைக்கு சிக்கனை வச்சு செஞ்சேன். நான் கூட எங்க வீட்டுல எல்லாரும் சாப்பிடுவாங்களோ சாப்பிட மாட்டாங்களோ யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு சட்டி கஞ்சி காலி ஆயிருச்சுங்க. எனக்கு எப்படியோ அந்த கஞ்சி காலியானா போதும் அப்படிங்கிற மாதிரிதாங்க இருந்துச்சு. என் ரெண்டு பிள்ளைகளுக்குமே இந்த கஞ்சி வந்து பெரிய அதிசயமா தெரிஞ்சுச்சு. அன்னைக்கு என்னமோ எவ்வளவோ பலகாரம் வாங்கி கொடுத்தாலும் இந்த கஞ்சி பார்த்தோன்னே என் பிள்ளைங்க மூஞ்சில அவ்வளோ ஒரு சந்தோஷம். பிள்ளைகளுக்கு மட்டும் சந்தோஷம் இல்ல, எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கஞ்சி குடிக்க போறோமேன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பிள்ளையுமே சிசேரியங்கிறதுனால அந்த கஞ்சி குடிக்கிறதே கிடையாது. ஏதோ அப்புறம் குழந்தை பத்த உடம்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா கஞ்சியவே விட்டாச்சு. இப்ப ரொம்ப நாள் கழிச்சு கஞ்சி குடிக்கவும் எனக்குமே ரொம்ப ஆசையா சந்தோஷமாவும் இருந்தது. நாங்க நாலு பேர் சேர்ந்து காலையில உணவு சாப்பிட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. நீங்க யார் யாரெல்லாம் இந்த கஞ்சியை மிஸ் பண்றீங்க, என்ன உங்களுக்கு காலைல சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.